வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இந்த தீராத கடன் பிரச்சனை எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும். அதாவது மற்றவங்களாம் அதை செய்யுங்க செய்யுங்க, ஆனால் எனக்கு அதிலெல்லாம் விருப்பம் இல்லை. நம்ம வந்து நம்ம சித்த மகா புருஷனும் நம்மளுடைய வழிபாடும் என்ன சொல்லி இருக்கு அதை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். நான் ஃபாலோவும் பண்ணேன் இந்த 48 டேஸில். ஸோ அதை 48 நாளில் நான் பங்குனி உத்திரத்தில் நான் ஆரம்பிச்சிருக்கேங்க இந்த விரதத்தை. 40 அதுக்காக நான் சாப்பிடாமலாம் இல்லை, காலையில் சாப்பிடுவேன். முக்கியமாக என்னென்னா முருகருக்கு உண்டான விசேஷ தினங்கள், அதே மாதிரி சிவபெருமானுக்கு அந்த மாதிரி நான் எதை ஃபாலோ பண்ணுறேன் அந்த ஒரு நாள் காலையில் மட்டும் சாப்பிட மாட்டேன். நம்ம இன்று ஒரு தகவல் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம சொல்லலாம். நிறைய பதிவுகள் இருக்கு, ஆனால் எல்லாரும் யாரும் அதை பயன்படுத்தி அனுபவிச்சிருக்க. ஆனால் நான் பயன்படுத்தி எனக்கு நல்ல ரிசல்ட் வந்தது தான் இப்போ நான் வந்து பதிவாக போட்டிருக்கேன். ஸோ இதுக்காகவே தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஸோ அது வகையில் ஒரு சந்தோஷம். முருகனின் மூல மந்திரம் காயத்ரி மந்திரம் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முருகப்பெருமான் ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் ப்ளவும் கம் நமக. காயத்ரி மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதயா. காலையில ஏஞ்சிக்கங்க, பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சிருங்க, இந்த பதிகங்களை பாராயணம் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நிறைய பதிகங்கள் ஒன் பை ஒன்னா முருகருக்கு அது அது சார்ந்ததா நான் கொடுத்துருக்கேன். கடன் தீர்க்கும் பதிகம், இது கந்தர் அனுபூதியில் என்ன சொல்லியிருக்கு, திருப்புகழ் என்ன படிக்கணும், அந்த மாதிரி ஒவ்வொன்றா இந்த 8 பதிகம். சண்முக கடவுள் போற்றி, சரவணத்து உதித்தாய் போற்றி, கண்மணி முருகா போற்றி, கார்த்திகை பாலா போற்றி, தன்மலர் கடப்பமாலை தாங்கிய தோளா போற்றி, விண்மதி வதனவல்லி வேலவா போற்றி போற்றி. பதிகம் 2. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே உருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். பதிகம் 3. உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் செல்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவனை திருத்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. பதிகம் 4. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும் முருகா என்று ஓதுவார் முன். நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. பதிகம் 6. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேன் கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. சேந்தனே கந்தனே செங்கோட்டு வெற்பனே செஞ்சுடர்வேல் வேந்தனே செந்தமிழ் நூல் விரித்தோனே விலங்குவள்ளி காந்தனே கந்தக் கடம்பனே கார்மயில் வாகனனே சாம் ஒருபோதும் மறவாதற்கு தாழ்வில்லையே. விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடும் மூவருமே. இது வந்து நம்ம பாராயணம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருமுருகானந்த கிருபானந்த வாரியார் அருள் செஞ்ச செவ்வாய் துதி. பழனி முருகனை நினைச்சு செவ்வான் அணைய திருமேனி செய்யே நாயேன் துயர்த்தீரா எவ்வானவரும் ஏத்துகின்ற இது படிங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் ஒவ்வொன்றா பதிகங்களாக கொடுத்துருக்கேன். முருகன் பாடும்போது நம்ம அருணகிரிநாதரை பாடாமல் இருக்க முடியுமா? திருப்புகழுங்க. சகல செல்வ யோகமும் வரணும்னா இந்த ஒரு திருப்புகழ் படிங்க, அதுவே இந்த வார்த்தையும் வரும். சரணக்கமல் ஆலயத்தில் அரை நிமிஷம் நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடமட்டி பவவெளியில் நேசலித்த தமிழ்மடி யாழ்மயக்கு முருவேனோ கருணை புரியாதிருப்ப தென்குறை வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே கடகபுய மீதிரத்திர மணியணிப்பொன் மாலை சச்ச கமழுடம் மார்கடப்ப மணிவோனே தருணமிதை யாமிகுத்த கனமதுர நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவன் ஞானமுக்தி பரகுதுடனே நீ கொடுத்து உதவி புரிய வேணினைத்த வடிவேலா அருணாதல பாதமத்ம அனுதினமும் வேதுதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதித்த அழகு திருவோரகத்தின் முருகோனே. இந்த திருப்புகழ் தினந்தரம் பாராயணம் பண்ண. இது என்ன கோயில் பார்க்குறீங்களா? சிறுவாபுரிங்க. ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கிற சிறுவாபுரி கோயில் போயிட்டு வாங்க. 6 வாரம் தொடர்ந்து போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். நான் போயிட்டு வந்தேன். செவ்வாய்க்கிழமை ஹெவி க்ரௌடாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் எந்த நாள் வேணாலும் போங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக வேல்மாறல். இது வந்து அருணகிரிநாதர் என்ன பண்ணார்னா மொத்தம் 16 பாடல்களாக தான் கொடுத்தார். அதை அவர் என்ன பண்ணாரு, வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வந்து அது பெரும் மந்திர தொகுப்பாக மாற்றி மேலும் கீழும் முன்னும் பின்னும் மாற்றி மொத்தம் 64 பாடல் வரா மாதிரி செஞ்சார். அதுல மெயின் இதுதான். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனெனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேல். அது மொத்தம் யூடியூப்ல பாருங்க, 64 பாட்டு வரும், அதையும் பாராயணம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓர வழிபாடு. இதை நான் ஒரு 6 மாசம் செஞ்சேங்க. அதுக்கப்புறம் எனக்கு எப்படிடா கடன் அடைக்க போறேன்னு இருந்தது பார்த்தீங்களா, அதுக்கு என் மைண்ட்ல வந்து ஒரு வழி பறந்தது. நம்ம பாராயணம் பண்றதா என்ன நடக்கும், அதுவும் அடையாது. அது அடையறதுக்கு இல்லை, நம்ம அடையறதுக்கு தேவைக்கு தேடுதல்ல இருக்க தடைகள் எல்லாம் தகர்த்தெறியும் அந்த வழிபாடு. இது வந்து என்ன, காலை வழிபாடு. செவ்வாய் ஓரை, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஓரையில காலை 6லேருந்து 7 வரும், மதியம் 1லேருந்து 2 வரும். அதே மாதிரி மாலை 6 மணிக்கு மேலே பண்ணலாம், இல்லை 8லேருந்து 9 வரும். 6லேருந்து 7 என்ன பண்ணணும்னா காலையில் பைத்தம் பருப்பு பாயசம் வைங்க. அதில் வந்து கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டுட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுட்டு அழகாக அதை வந்து நெய்வேத்தியம் வைங்க. நெய்வேத்தியம் வச்சு எதை வேணாலும் படிங்க. திருப்புகழ் படிங்க, கந்தசஷ்டி கவசம் படிங்க, கந்தகுரு கவசம் படிங்க, சண்முகம் கவசம், எதை வேணாலும் பாராயணம் பண்ணுங்க. ஆனால் முருகர் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி மதியம் அந்த 1லேருந்து 2 வரும் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணணும்னா மாட்டுக்கு, பசுமாட்டுக்கு பச்சரிசி வெல்லம் கருப்பு எள்ளு இதெல்லாம் நல்லா கலந்து நம்ம நெய்வேத்தியமாக கொடுக்கணும். சாயங்காலம் 6 மணிக்கு மேலே விளக்கு ஏற்றணும், நெய் விளக்கு ஏற்றணும். இது வந்து கந்தர் அனுபூதியில் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற இது நான் ஒரு தனிப்பதிவாக கொடுத்த ரொம்ப சந்தோஷங்க. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. அதை கந்தர் அனுபூதி கொடுத்த பதிவு இந்த அளவுக்கு எனக்கு நல்லது நடக்கும்னு. இது அருணகிரிநாதரோட அருளா இல்லை முருகரோட அருளான்னு தெரியல. மக்கள் நல்ல எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்குறீங்க. இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக ஆனால் நம்பிக்கையோடு செய்யணுங்க. அது மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. இதில் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வழியில் போகணுன்றது அவரே வந்து நமக்கு உணர்த்துவார். வேலும்.